ரூம் பெருக்கிறீ.
ஆ சரிக்கா. அக்கா அப்படியே அந்த குழம்பு ஒரு டப்பால.
ஆ சரி சரி எடுத்துக்கிறேன்.
ஓகேக்கா. ம். ஆ என்ன எல்லாம் அலங்கோலமா இருக்கு. குப்பையெல்லாம் பெட்லயே போட்டு வச்சுக்கிறானுங்க. போடுற குப்பைய கீச்சி கசக்கி கூட போட தெரியாது. வாழையோ பாப்போம். ஆத்தி
மா மா.
சொல்லுடா. ஏய் இங்க தான்டா இருக்க, சொல்லு.
என்ன இவன்?
மா, இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பேப்பர் வச்சேன் பாத்தியா?
கட்டில் மேல தான்டா வச்சிருந்தேன், நல்லா தேடி பாரு.
ஆத்தி இதானா அது? தூக்குடி குப்பை தொட்டி இங்க இருக்கு.
ஷோ, எங்க வச்சேன்? சொம்பா,
என்னாச்சு சின்னையா?
இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பேப்பர் இருந்துச்சு பாத்தியா?
ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேப்பரா சின்னையா?
ஆமா.
இதா பாருங்க சின்னையா.
இதேதான், இதுக்குள்ளதான் வாழ்க்கை அடங்கியிருக்கு. ரொம்ப thanks சொம்பா.
நமக்குள்ள எதுக்கு சின்னையா thanks எல்லாம்? போங்க.
நம்ம நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறோம். வெக்கத்தை பார்.
சி சின்னையா, அவ ஒருவேளை இவளா இருப்பாளோ இல்ல அவளா இருப்பாளோ? அது அப்படிதான் இருக்கும். அது எப்படி அப்படி இருக்கும்? ஆனா அப்படி இருக்க விட மாட்டேன். என்னென்னமோ எப்படி எப்படியோ அப்படி எப்படி நடக்கட்டும். நடக்கலனாலும் நடத்தி காட்டுவேன். இந்த எபிசோட எப்படியும் இப்படி முடிச்சிருவாங்க. ஒரு பொசிஷனுக்கு வந்துப்போம். ஆ ஹலோ, இப்போ கேக்குதா? ஆ சொல்லுங்க. அப்படியா? எத்தனை மணிக்கு?
என்னாச்சு?
ஒரு நிமிஷம், உங்க அப்பனுக்கு ஹார்ட் அட்டாக்கா?
ஹார்ட் அட்டாக்கா?
ம் கண்டிப்பா நாங்க வரணுமா?
சரி, வரணுமான்னு கேளு.
அவரே பாத்துக்கிறாரா? ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ஆ ஓகே, சரி ஸ்டேட்டஸ் போடுவோம்.
ஹலோ
உங்கள் ஸ்கை ராக்கெட் சந்தா இன்றுடன் முடிவடைகிறது. மேலும் ரீசார்ஜ் செய்வதற்காக எங்கள் கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவிடம் கால் செய்யவும் அல்லது www.skyrocketd2h.com அணுகவும்.
ஹலோ, அதான். ஐயோ ஆமாங்க. ஏங்க நான் சொல்றத ஏங்க எனக்கு புரியுதுங்க. புரியுது.
உங்கள் நேரத்திற்கு நன்றி.
ஹலோ,
என்னாச்சு? என்னாச்சு?
என்ன ஆச்சு? அது என்ன துணியெல்லாம் காயல?
நான் எங்க வந்து படுத்திருக்க பாரு. சி, ஓரமா படு எருமை.
அடே ஆ
நோ. ஆ
Am I a joke to you?
Purnima.
மாமி.
சாரி டிமா, உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியல.
பரவாயில்ல மாமி.
அதான் உன் ஆத்துக்கார பார்க்கலானா? ஆத்துக்கார வீட்டுல இருக்காரோ?
ஆ இருக்காரு, இதோ நான் கூப்பிடுறேன். என்னங்க, இவதான் மாமி என்னோட வீட்டுக்காரர்.
அடடடடா.
உம்முன்னு இருக்காதீங்க, கொஞ்சம் சிரிங்கோ.
பேஸ் பேஸ், ஜோடி பொறுத்த சூப்பரா இருக்கு. ஏடி மீனாட்சி.
அத்தை.
சாரி டிமா, உன் கல்யாணத்துக்கு வர முடியல.
பரவாயில்ல அத்தை.
சரி, உன் ஆத்துக்கார பார்க்கலாம் தான் வந்தேன். எங்க அவரு?
ஓ, இது கூப்பிடுறேன்.
ஆ.
என்னங்க, இங்க வாங்க. இவர் தான் என் ஹஸ்பண்ட்.